Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நாளைய தினம் நடைபெற உள்ளது. மே எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, நேரம் காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு மேல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள்ளாக திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. நாளைய தினம் தாலி கயிறு மாற்றிக்கொள்வதற்கான நல்ல நேரம் காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு மேல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள், அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறும் நேரத்தில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது மிக மிக சிறப்பு, உத்தமமான நேரம். நாள், நட்சத்திரம், கிழமை, திதி இது போன்ற எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாத தெய்வீகமான ஒரு நன்னாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.